ஹலோ மக்களே, என்ன எப்படி இருக்கீங்க? பார்ட் 2 இது. பார்ட் 2 என்ன அப்படின்னாக்கா, அரபு நாடுகளுக்கு பயணிக்கக்கூடிய புதிதாகவோ இல்லை ரிட்டன் வந்து ஊரில் இருந்துட்டு இந்தியாவில் வந்து கல்ஃபுக்குன்னு சொல்லிட்டு மெடிக்கல் போடுற இடத்துல பண்ணுற ஃபோர்ஜரி வேலைக்கு தான் இந்த பார்ட் 2 பதிவு. பார்ட் 1 போட்டிருப்பேன், பார்க்கலன்னா நம்ம சேனலில் இருக்க போய் பாருங்கள். வந்து என்ன அப்படின்னாக்கா, மெடிக்கலில் வந்து அதிகமாக அன்ஃபிட் ஆகுது. என்னன்னு வந்து விசாரிக்கிறப்ப இந்த மாதிரி எனக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை ப்ரோ இப்படிலாம் சொல்கிறாங்க, இதெல்லாம் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரில அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது ஒரு மெடிசனில் கூட வந்து இப்படிலாம் கொள்ளை அடிக்கலாமா அப்படிங்கிற பல கேள்விகள் வந்து நமக்குள்ளே ஏற்படுது. நான் ஒன்றே ஒன்று மட்டும் இந்த மெடிக்கல் சென்டருக்கு வந்து சொல்லிக்கிறேன். நாங்கள் வந்து அரபு நாட்டில் வந்து லட்ச லட்சமாகவோ கோடி கணக்கில் வந்து சம்பாதிக்கிறதுக்குல நாங்கள் இங்கே வரல. என்ன இந்தியாவில் அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டில் போதியமான வருமானம் இல்லாதனால தான் நாங்கள் வந்து இங்கே வந்து கஷ்டப்பட்டுட்டு கிடக்குறோம். இங்கே ஒரு நாளுங்கிறது ஒரு யுகம் மாதிரி எங்களுக்கு ஓடிக்கிட்டுருக்கு. இங்கெல்லாம் நாங்கள் வந்தால் 2 வருஷம் அக்ரிமெண்ட்டில் வந்து எந்த வேலைக்கு வந்தோமோ அந்த வேலையும் இல்லாமல் எல்லா வேலையும் A to Z பார்த்து தான் நாங்கள் இங்கேருந்து நாங்கள் காசு பணம் சம்பாதிக்கணும். ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், இவங்கெல்லாம் வெளிநாடு போயிட்டு நல்லா சம்பாதிப்பாங்க, அதனால் நம்ம வந்து இப்படி கொள்ளடிக்கலான்னு. நீங்கள் கொள்ளடிக்கிற மாதிரி இருந்தால் நீங்களும் கிளம்பி வெளிநாடு வர வேண்டியதானே, லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிற மாதிரி இருந்தாக்கா ஏன் வந்து ஊர்லேயே இருக்கீங்க? ஆ சொல்லுங்கள். நீங்கள் வந்து எனக்கு கமிஷன் கொடுங்க, நான் வந்து உங்களை வந்து ஃபிட் பண்ணி அனுப்பி விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற சில பேர். இதெல்லாம் வந்து அநியாயமாக தெரியலையா? திருச்சியில் சில இடங்களில் ஃபோர்ஜரி பண்ணி இல்லாதப்பட்ட மக்கள்கிட்ட கொள்ளை அடிக்கிற மெடிக்கல் சென்டருக்கு மட்டும் ஒரே ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன். நீங்கள் சம்பாதிக்கிற அந்த காசு வந்து என்றைக்குமே உங்களுக்கு நினச்சி நிற்காது. ஏன் தெரியுமா? நாங்களே இங்கே கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற காசு எங்கள் அக்கௌண்ட்டில் மாதம் முடிஞ்சால் 10 பைசா இருக்க மாட்டேங்குது. உங்களுக்கு எப்படி இருக்கும்? நீங்கள் இன்றைக்கி எங்கள்கிட்டேருந்து சம்பாரிச்சிங்கன்னா நாளைக்கு உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கஷ்டம் வருங்கிறத கண்டிப்பாக யோசனை பண்ணி, இல்லாதப்பட்டவங்கள்ட்ட எப்படி இருக்கணும், இருக்கப்பட்டவங்கள்ட்ட எப்படி வாங்கணும், அந்த மாதிரி யோசனை பண்ணி வாங்குங்க. நேர்மையாக உழைச்சி சம்பாதிக்க பாருங்கள். உங்களுக்கு நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்கு போதுமான ஊதியம் வருதா, அதை வச்சு நீங்கள் ரன் பண்ண பாருங்கள். இதெல்லாம் வந்து கேவலமான ஒரு ஜென்மங்க நீங்களாம். குறிப்பாக வந்து இன்னொரு விஷயம் நான் வந்து சொல்லிக்கிறேன். இதெல்லாம் வந்து கவர்மெண்ட் வந்து பார்க்குதா என்ன ஏதுங்கிறது தெரில. தமிழ்நாட்டு கவர்மெண்ட்டு இதெல்லாம் பார்க்குறீங்களா என்னங்கிறது தெரில. இப்படியும் கொள்ளை அடிக்கிறாங்க தமிழ்நாடு காவல்துறைகளே. தமிழ்நாட்டில் இருக்கிற மற்ற பதவியில் இருக்கக்கூடிய ஹெல்த்து இஷ்யூஸ் இருக்கக்கூடிய பதவியில் இருக்கக்கூடிய இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கன்னா மறக்காமல் இதை கண்டிப்பாக ஆக்ஷன் எடுங்க, சரிங்களா?
இப்போ எலெக்ஷன் டைம்னால அவங்கவுங்க ஆட்சியை தக்க வச்சுக்க தான் பார்ப்பாங்களே தவிர மக்களை யார் பார்க்க போகிறா? நாங்கள் அது செய்கிறோம், நாங்கள் இதை செய்கிறோம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தான் வருவாங்க. என்ன கொள்ளை அடிச்சுட்டு மூட்டை மூட்டையாக சம்பாரிச்சிட்டு போகிறவங்கெல்லாம் வந்து இந்த கவர்மெண்ட்டு கண்டுக்காத போல இருக்குது. அடிப்படை மக்கள்கிட்டேருந்து எவ்வளோ பிடுங்க முடியுமோ பிடுங்கி நாங்கள் வந்து உங்களுக்கு அதை செய்கிறோம் இதை செய்கிறோன்னு எங்கள் காசை பிடுங்கி எங்களுக்கே செய்கிறீங்க. இதெல்லாம் கேவலமாக இல்லை, என்ன சொல்கிறதுன்னு தெரில. கடவுள் தான் எல்லாத்தையும் காப்பாற்றணும். ஓகே மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களோட விடைபெறுவது உங்கள் ஃபிர்தோஸ் ஸ்பீச் vlogger.